சீரரா செல்வம் போல் சேர்க்கவே என் ஆசான் வீரராகவருக்கு புகழ். வணக்கம். இன்றைய தலைப்பு இந்து தெய்வ வாகனங்கள். நல்லதை பரிகசிக்க நாட்டிலே பஞ்சமில்லைன்னு சொல்லுவாங்க. இந்து மதத்தின் மீது இருக்கக்கூடிய பரிகாச குற்றச்சாட்டுகள் ஏராளம். குறிப்பாக மேநாட்டு மதத்தைச் சேர்ந்தவர்கள் அள்ளி வீசுகிறார்கள். அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த இந்து மத தெய்வங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஆளாளுக்கு ஒரு பிராணி மேலே உட்காந்துருப்பாங்க, அல்லது ஒரு பறவை மேலே உட்காந்துருப்பாங்க. இது பார்க்கறதுக்கே ரொம்ப ஃபன்னியாக இருக்குது. ஒரு கிண்டர் கார்டன் ஸ்கூலில் இருக்கிற பிள்ளைக்கு பள்ளி கதை சொல்லும்போது ஒருத்தன் இருந்தானா, அவனுக்கு வந்து பல இடங்களுக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு வாகனமாக ஒரு பூனைக்குட்டி இருந்துச்சான். அந்த பூனைக்குட்டி மேலே உட்காந்துக்குவானா, போனால் போகுமா, வான்னா வருமான்னு சொன்னால் அந்த பிள்ளை கலகலன்னு சிரிக்கும், ரசிக்கும். இது வந்து எல்கேஜி யூகேஜிக்கு ஓகே. ஒரு மதங்கிற ஒரு லெவலுக்கு வரும்போது அஞ்ஞானம் போய் ஞானம் வந்து மோட்சம் போகிறோம் அப்படின்னு சொல்கிற ஒரு லெவலில் அங்கே தெய்வங்கள் எல்லாம் ஒவ்வொன்றும் ஒரு பிராணி மேலே உட்காந்துருக்குன்னா அது என்னது அப்படின்னு அவங்க எவ்வளவோ வார்த்தைகள் சொல்லி கேலி பண்ண நாக்கு துடிக்குது, வேண்டாம் அப்படின்னு ஒரு மாதிரி அடக்கமாக கேட்குறாங்க. அவங்க சொல்கிறதுல ஒரு உண்மை இருக்குது. என்னென்னா, ஏறக்குறைய இந்து மத தெய்வங்களில் வாகனம் இல்லாத தெய்வமே இல்லை. என்னென்ன விதமான வாகனம்? பிள்ளையாருக்கு எலி, பெருமாளுக்கு கருடன், பிரம்மாவுக்கு அன்னம், சிவனுக்கு காளை, இந்திரனுக்கு யானை, முருகனுக்கு மயில், பைரவனுக்கு நாய், வருணதேவனுக்கு மகரம், வட இந்தியாவில் மகாலட்சுமிக்கு ஆந்தை, ராமருக்கு குரங்கு, குதிரை வாகனம், சிங்க வாகனம், புலி வாகனம், இப்படி காட்டில் இருக்கக்கூடிய எல்லா விலங்கு பறவைகளுக்கும் ஒரு டியூட்டி கொடுத்துட்டாங்க. இப்போ அவங்க கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு இப்போ நமக்கு வாகனம் வச்சுருக்கோம், ஒரு சைக்கிள் வச்சுருக்கோம், இல்லை ஒரு டூ வீலர் வச்சுருக்கோம், ஒரு ஹோண்டா பைக் வச்சுருக்கோம், இல்லை கார் வச்சுருக்கோம். வசதி உள்ளவங்க ஹெலிகாப்டர் வச்சுருக்காங்க, விமானம் கூட வச்சுருக்காங்க. அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. ஏன்னா மனிதன் நடந்து போகிறத விட வாகனத்தில் சீக்கிரமாக போகிறான், காரியங்கள் சீக்கிரமாக நடக்கும், வாகனங்கள் உதவுது. இப்போ பிள்ளையார் வந்து அவ்வளோ பெரிய சரீரத்தை வச்சுக்கிட்டு ஒரு மூஞ்சூரில் உக்காந்துருக்காருன்றாங்க. இந்த மூஞ்சூர் அந்த பிள்ளையார் தூக்கிட்டு முதல்ல நகரவே முடியாது. அது என்ன ஸ்பீடில் போகும்? முருகன் வந்து ஆறு தலை பன்னெண்டு கண்ணு பன்னெண்டு கைங்கிறாங்க. அவ்வளோ வெயிட்டை வச்சுட்டு ஒரு ஒரு பறவை மேலே மயில் மேலே உட்காந்துருக்காரான், அது எப்படி பறக்கும்? இப்படியெல்லாம் கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். மனிதர்கள் வாகனங்கள் வைத்திருக்கிறார்கள் என்றால் அந்த வாகனத்தின் மீது அவர்கள் அமர்ந்து பயணம் செய்யும்போது அவர்கள் அடையும் நன்மை அந்த வாகனம் இல்லாமல் அவர்களால் அடைய முடியாது. உதாரணமாக ஹீரோ ஹோண்டா பைக்கில் ஒருத்தன் உட்காந்துருக்கான்னா முறுக்குனா திடு திடு திடுன்னு அது எண்பது மைல் தொண்ணூறு மைல் வேகத்தில் போகுது. அவன் போக வேண்டிய இடத்துக்கு கண்ணை மூடி கண்ணு திறக்குள்ளே போயிடுறான். அந்த பைக்கு இல்லைன்னா அவனால் அப்படி போக முடியுமா? முடியாது. ஆனால் இந்து மத புராணங்கள் என்ன சொல்லுது? இந்து மத தெய்வங்களுக்கு இருக்கிற வாகனங்கள் அவை இல்லைன்னா அந்த தெய்வங்களால் போக முடியாதா? இந்த வாகனங்கள் போகிற வேகத்துக்கு அவங்க வாகனங்கள் இல்லாமல் போக முடியாதா? வாகனங்கள் இல்லைன்னா அவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டே இல்லையா? ஒரு கேள்வி. இப்போ கஜேந்திரன் கதையில் என்ன பார்க்குறோம்? கஜேந்திரன் என்ற யானை முதலையால் பிடிபட்ட போது ஆதி மூலமே என்று கத்திட்டு, அப்போ பெருமாள் என்ன பண்ணினாராம்? அரை குலைய தலையை குலைய ஓடி வந்தார், கருடனை விட்டுட்டாரு, சங்கு சக்கரத்தை விட்டுட்டாரு, தலையில் கிரீடம் கீழே விழுந்து போச்சு. அப்போது இந்த சங்கு சக்கரம் கருடன் இவங்களெல்லாம் விட வேகமாக வந்துட்டார் அப்படின்னு கதை சொல்லுதா இல்லையா? அப்போ கருட வாகனம் இல்லாட்டி பெருமாளுக்கு மூமெண்ட் இல்லையா? அப்படி சொல்ல முடியுமா உங்களால்?
முடியாது. இப்போ நான் சொன்ன எல்லா வாகனங்களும் அந்த தெய்வங்களும் அடங்கியிருக்க கதைகளில் என்ன வருதுன்னா, இந்த இந்த வாகனங்கள் இல்லாட்டி கூட அந்த அந்த தெய்வங்கள் வேகமாக இயங்க முடியும். கண்மூடி கண் திறக்கிறதுக்குள்ளே இடம் மாறி போக முடியும். அப்போ இந்த வாகனங்களால் அவங்களுக்கு ஏதாவது விசேஷ பயன் உண்டானா? இல்லை. பெருச்சாளி இல்லாட்டி பிள்ளையாரால் போக முடியாதா? மயில் இல்லாட்டி முருகனால் போக முடியாதா? அன்னம் இல்லாட்டி பிரம்மாவால் போக முடியாதா? காளை இல்லாட்டி சிவனால் நகர முடியாதா? சிங்கம் இல்லாட்டி ராஜராஜேஸ்வரி நடக்க முடியாதா? அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் இல்லை. இந்த வாகனம் இல்லாட்டி அவங்க இன்னும் ஃபாஸ்டராக போவாங்க. அவங்களுக்கு வேர்க்காது, களைப்பெல்லாம் வராது. அப்புறம் என்னத்துக்கு இந்த வாகனம்னு கட்டிட்டு அழுகுறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதுக்கு புராணங்கள் என்ன சொல்லுது பதில்? பொறுமையாக படித்து பார்க்கணும். நீங்கள் புராணங்களை படிக்காமல் இந்து மதத்தை கேலி பண்ணுறதுன்னு ஒரு ட்ரெடிஷன் வச்சுருக்காங்க. இன்றைக்கி இந்து மதத்தை கேலி பண்ணுறவனுக்கு இந்து மதத்தை பற்றி ஒன்றுமே தெரியாது, அவன் தான் கேலி பண்ணுறான். இப்போ வந்து ஒரு போலீஸ் எஸ்பியை பார்த்து ஒருத்தன் கேலி பண்ணுறான். என்ன கேலி பண்ணுறான்னா, இந்த ஆள் தொப்பியை பாரு, காக்கி சட்டையை பாரு, காக்கி பேண்ட்டை பாரு அப்படின்னு கேலி பண்ணுறான்னு வச்சுக்கோங்க. அவனுக்கு எஸ்பியினுடைய யூனிஃபார்ம்னா என்ன, அதனுடைய மதிப்பு என்ன, டிபார்ட்மெண்டல் ரூல்ஸ் என்னன்னு தெரியாது. தெரிஞ்சால் அப்படி பேச மாட்டான். அந்த ட்ரெஸ்ஸை கழட்டி ஒரு ஹேங்கரில் போட்டால் அதை பார்த்தா பயப்படுறான் அவன். அந்த யூனிஃபார்முக்கு அவ்வளோ மரியாதை இருக்குது. ஒரு பேச்சு சொல்லுவாங்க, போலீஸ்காரன் அடித்தா கோவிச்சிக்க மாட்டான், அவன் யூனிஃபார்மில் சேத்த வாரி வீசினீங்கன்னா அது எங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு அவமானம்னு சொல்லி அவனுக்கு சண்டாளமாக கோபம் வரும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவன் போட்டிருக்கிற யூனிஃபார்ம் வந்து அவனுடைய அந்தஸ்துக்கு ஒரு அடையாளம். அப்படி இந்த தெய்வங்களுடைய நிலையை பார்த்து பரிகாசம் பண்ணுறவர்கள் அந்த தெய்வங்களை பற்றி சொல்லக்கூடிய புராணங்களை படிப்பதில்லை. விவரம் தெரிஞ்சால் அப்படியெல்லாம் சிரிக்க மாட்டான், கேலி பண்ண மாட்டான். புராணங்கள் என்ன சொல்லுது? ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு உலகம் இருக்கிறது. இது கண்ணால் பார்த்து கையால் தொடக்கூடிய உலகம். இதை விட நுட்பமான சூக்ஷ்மமான உலகம். பிள்ளையாருக்கு காணபதி உலகம் இருக்குது, முருகனுக்கு கௌமார லோகம் இருக்குது, சிவனுக்கு கைலாசம் இருக்குது, பிரம்மாவுக்கு பிரம்மலோகம் இருக்குது, பெருமாளுக்கு வைகுண்டம் இருக்குது. ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு ஒரு உலகம் இருக்குது, நுட்பமான உலகம். எப்படி கனவுல வந்து நாம் சஞ்சரிக்கிறோமோ அதுபோல் நுட்பமாக அந்த உலகத்தில் சஞ்சரிக்கலாம்.
அந்தந்த உலகத்துக்கு அந்தந்த தெய்வங்களுடைய பக்தர்கள் காலம் பூரா தொண்டு செய்த பலனாக போய் சேருகிறார்கள். சேரும்போது அவர்கள் அங்கே கௌரவிக்கப்பட்டு, இந்த உலகம் உனக்கு தான்யா, நீ இஷ்டப்படி செஞ்சிருக்கலாம் என்று சொல்லும்போது, அப்படி போன தொண்டர்கள் என்ன சொல்கிறாங்க? சுவாமி, நான் பூமியில் இருந்தபோது உங்களுக்கு தொண்டு செய்கிறேன், இப்போவும் தொண்டு செய்யணுங்கிற ஆசை தான் எனக்கு, எனக்கு தொண்டு செய்யக்கூடிய வாய்ப்பு கொடுக்கணும் நீங்கள் அப்படின்றாங்க. அப்போ அந்த தெய்வங்கள் என்ன சொல்லுகின்றன? எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லையேப்பா, உங்களுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய நிலைமையில் இருக்கிறோம், எங்களுக்கு நீங்கள் கொடுத்து நான் வாங்கிக்க வேண்டிய நிலைமையில் ஒன்றும் இல்லை. இப்போ மனிதர்களாக இருந்தால் வெத்தலை பாக்கு மடித்து கொடும்பா, பசிக்குது சாப்பாடு போடும்பா, காப்பி போட்டு கொண்டு வாம்மா, எங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லையே அப்படின்னா அப்போ அந்த தொண்டர்கள் என்ன சொல்கிறாங்க? அப்படி சொல்லக்கூடாது, ஏதாவது ஒரு டியூட்டி கொடுங்க எனக்கு, அப்போ தான் என் மனசுக்கு திருப்தி. என்ன டியூட்டிப்பா வேணும் அப்படின்னா, உங்களை தூக்கி சுமக்கக்கூடிய ஒரு டியூட்டி கொடுங்க. தூக்கி சுமக்கணுமா? ஏன் நாங்கள் உட்கார முடியாதா, நிற்க முடியாதா, எங்களுக்கு சப்போர்ட் கிடையாதா, நீங்கள் தான் தூக்கணுமா அப்படின்னா, இந்த இடத்துல நீங்கள் ஒன்று கவனிக்கணும். ஒருத்தர் மேலே நமக்கு அன்பு அதிகமாகிற போது அந்த நபரை தூக்கி சுமக்க நாம் ஆசைப்படுவது சகஜம். பூமியில் பார்க்கலாம், ஒரு குழந்தைய ஒரு தாய் வச்சுக்கிட்டு இருக்கா, பக்கத்து வீட்டு பொம்பளை பார்த்துட்டு அந்த குழந்தை ரொம்ப அழகாக இருக்கணும்னே, ஏ காமாட்சி உன் பிள்ளைய கொஞ்சம் கூட ஒரு கால் மணி நேரம் வச்சுருந்து கொடுக்குறேனே அவனுக்கு கெஞ்சி கேட்டு வாங்குவா. ஒரு பாரத்தை சுமக்கிறதுக்கு இவ வாய்ப்பு கேட்டு வாங்குவா. அந்த குழந்தை மேலே உள்ள ஆசை உள்ளவங்க யாருமே அதை தூக்குத்தானே செய்வாங்க. இடுப்பில் வச்சுக்குவாங்க, தோளில் வச்சுக்குவாங்க, தலைமையில் வச்சுக்குவாங்க. எத்தனை தகப்பன்மார்கள் வீதியில் நடந்து போகிற போது தலைமையில் குழந்தைய உட்கார வச்சு நடந்து கொண்டு போகிறாங்க, நான் பார்த்துருக்கேன். அன்பு அதிகமாகிற போது அந்த நபரை தூக்கி சுமக்க ஆசைப்படுவது இயல்பு. இப்போ சினிமாவில் காதலர்கள் என்ன செய்கிறாங்க? ஒவ்வொரு ஆம்பளையும் என்ன பண்ணுறான்? இன்வேரியபிளாக பொம்பளையை தூக்கிடுறான். எந்த கதாநாயகனாவது பொம்பளையை தூக்காமல் இருக்கானா சொல்லுங்கள்? அந்த காலத்து எம்ஜிஆர் சிவாஜியிலேருந்து இந்த காலத்து லேட்டஸ்ட் நடிகர் வரைக்கும் அந்த காதலியை ஒரு தூக்கு தூக்கிடணும், தூக்கி ஒரு சுற்று சுற்றணும். ஏன் தூக்குறாங்க? வெயிட் லிஃப்டிங்லாம் ஏன் பண்ணுறாங்க? ஏன் சாப்பிட்டது செரிமானம் ஆகலையா? எதுக்கு இந்த கவாத்தெல்லாம் பண்ணுறாங்கன்னா, ஒரு அன்பு அதிகமாகிற போது அதை அப்படியே தூக்கணும் அந்த நபரேன்னு தோன்றுவது சகஜம். அதுபோல் அந்த தெய்வத்தால் அனுகிரகிக்கப்பட்ட தொண்டர்கள் உங்களை எங்கள் தோளில் தாங்கிக்கணும்னு ஆசைப்படுறோம், ஒரு தொண்டு ஒரு சேவை, அந்த வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு.
இப்போ தெய்வம் என்ன சொல்லுது, இது என்னடா வம்பா இருக்குது, சரி போ. அப்போது வந்து தெய்வங்களுக்கு ஏறக்குறைய மனித தோற்றம் தான் இருக்கும். இப்போ முருகன் எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு மாதிரி தான் கண், நமக்கு மாதிரி தான் மூக்கு, நமக்கு மாதிரி தான் வாய் எல்லாம் இருக்கும். மகிமை அதிகமாக இருக்கும், அது வேறு. தோற்றம் பார்த்திங்கன்னா மனிதர்களை போல தான் இருப்பாங்க அவங்க. இப்போ பெருமாளை பார்த்தீங்கன்னா மனிதனை போல தோற்றம் தான், கோயிலில் போய் பாருங்கள். அப்போ எல்லா தெய்வங்களும் ஆண் வந்து ஆண் போலையும் பெண் வந்து பெண் போலையும் தான் இருப்பாங்க. அப்போ ஒரு ஆணை ஒரு ஆண் சுமந்தால் அல்லது ஒரு பெண்ணை ஒரு பெண் சுமந்தால் பார்க்குறதுக்கு அந்த புரோட்டோகால் நல்லா இருக்காது, அது ஒரு மாதிரி விகற்பமாக இருக்கும். இப்போ மனுஷனை மனுஷன் ரிக்ஷாவில் வச்சு இழுக்கிறான், இந்த கொடுமை போகணும்னு சொல்லி தானே மிதி ரிக்ஷா கொண்டு வந்தாங்க, அப்புறம் ஆட்டோ ரிக்ஷா கொண்டு வந்தாங்கல்ல. அது மாதிரி ஒரே தோற்றமுள்ள ஒரு நபரை அதே தோற்றமுள்ள ஒருவர் தூக்கி சுமக்கும்போது பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. அப்போ வேறு வடிவு மாற்றி கொஞ்சம் மனித நிலைமையை விட ஒரு டிகிரி கீழே இருக்கக்கூடிய ஒரு நிலை மாறி அந்த நிலையில் அந்த தொண்டு செய்வோம், சேவை செய்வோம். இப்போ ஓரறிவு உயிர் ஈரறிவு உயிர்னு ஆரம்பித்து ஆறறிவு வரைக்கும் வரும்போது மனிதனுடைய ஆறறிவுக்கு அடுத்த நிலைமையில் இருக்கிறது யாருன்னா விலங்கு, பறவை. அப்போ அந்த வடிவை எடுத்துக்கிறோம். அப்போது ஒரு பக்தர் வந்து நான் கருடனாக இருக்கார் இருக்கிறேன் அப்படின்றார். ஒரு பக்தர் நான் அன்னமாக இருக்கிறேங்க, ஒரு பக்தர் நான் சிங்கமாக இருக்கிறேன்னு. அவங்கவுங்க இஷ்டம். பார்வைக்கு தான் அவங்க விலங்குகள், பறவைகள். அறிவு மனிதனை விட அதிகம் தெய்வ நிலைமையில் இருப்பாங்க அவங்க. அவங்களுக்கு தெரிகிற ஞான திருஷ்டி நமக்கு தெரியாது, அவங்களால முடியுது நமக்கு முடியாது. ஒரு சாதாரண கழுகும் பெருமாளுடைய கருடனும் ஒன்றும் இல்லை. ஒரு சாதாரண காளமாடும் சிவனுடைய வாகனமும் ஒன்றும் இல்லை. காட்டில் நீங்கள் பார்க்குற மயிலும் முருகனுடைய வாகன மயிலும் ஒன்றும் இல்லை. அதெல்லாம் தெய்வீகமானவை, மகிமை நிறைந்தவை. அப்போ அன்பர்களின் திருப்திக்காக தெய்வங்கள் அவர்களை வாகனங்களாக இருக்க அனுமதிக்கிறார்கள். இந்த வாகனங்கள் இல்லாட்டி அவங்களுக்கு நஷ்டம் இல்லை, எந்த தெய்வத்துக்கும் நஷ்டம் இல்லை. அடியவர்கள் திருப்திக்காக அவர்கள் செய்யக்கூடிய காரியம் அது. இப்படி தான் புராணங்கள் சொல்லுகின்றன. நான் சொல்கிறது சந்தேகமாக இருந்தால் புராணங்களை படித்து பாருங்கள். கருடனுக்கு அந்த பதவி எப்படி கிடைச்சது? தவம் இருந்து வாங்கினான் அந்த போஸ்ட்டை. அப்படி தான் கதைகள் எல்லாம் அப்படி தான் இருக்குது. அப்போது அந்த மாதிரி தான் வாகனங்கள் ஏற்பட்டன. இந்த பறவை வடிவு விலங்கு வடிவுன்னு இருக்க வேறு விதமான ஒரு வடிவு இருக்கக்கூடாதா அப்படின்னு கேட்கலாம் இல்லையா? ஒரு பறவை வடிவு வேண்டாம், ஒரு விலங்கு வடிவு வேண்டாம், ஏதோ ஒரு பாறை மாதிரி இருக்குங்க பார்க்குறதுக்கு, ஆனால் அதுக்கு உயிர் இருக்கும், போனால் போகும், வானா வரும். அப்படி ஒரு வடிவு இருக்கலாம்ல, ஒரு பாறை வாகனம் அப்படி இருக்கலாம்ல அப்படின்னா, இந்த இடத்துல நீங்கள் ஒரு விஷயத்தை கவனிக்கணும். எந்த மதமும் செய்யாத ஒரு சிறப்பு இந்து மதம் பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் செய்கிறது. அவைகளும் ஜீவாத்மாக்கள் தான். கொஞ்ச நாள் கழித்து அவங்களுக்கும் ப்ரொமோஷன் ஆகி மனிதர்கள் ஆவார்கள், தேவர்கள் ஆவார்கள். எல்லா ஜீவர்களும் சமம். ஊர்ந்து போகிற எறும்பும் பாய்ந்து போகிற புலியும் பெரிதாக தோற்றமளிக்கும் யானையும் எல்லாமே ஜீவர்கள் தான். கர்மானுசாரமாக வெவ்வேறு வடிவம் எடுத்திருக்கிறார்கள். மனிதனாகப்பட்டவன் அவற்றின் தோற்றத்தை பார்த்து, விலங்கு என்ற அந்தஸ்தை பார்த்து இளக்காரமாக நினைக்கக்கூடாது. நாமும் ஒரு காலத்தில் இப்படி இருந்திருப்போம், அதை கேவலமாக நினைக்கக்கூடாது என்ற ஒரு சமத்துவ மனப்பான்மை. ஊர்வன பரப்பன நடப்பன மிதப்பன நீந்துவன எல்லாமே ஜீவாத்மாக்கள் தான். பகவத்கீதையில் கண்ணன் என்ன சொல்கிறான்? வேதங்கற்ற ஒரு பிராமணனும் ஒரு யானையும் ஒரு நாயும் சமம்ங்கிறான். எல்லாம் ஒன்றுதாய்யா, சரீரம் வித்தியாசமாக இருக்குது, அவ்வளோதான். எதையும் இளக்காரமாக நினைக்காதீங்க. செத்து போன பிணத்தை கூட இளக்காரமாக நினைக்காதீங்கன்னு கருட புராணம் சொல்லுது. சரீரங்கள் புனிதமானவை. அதை நமக்கு உணர்த்துறதுக்காக யாரும் வந்து விலங்குகளை கேவலமாக நினைக்காதீங்க, துன்புறுத்தாதீங்க என்பதை உணர்த்துவதற்காக விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் அந்த பதவிகள் கொடுக்கப்பட்டன. கர்மா தியரிய காட்சியிலேயே உணர்த்துகிறார்கள் தெய்வங்கள். இவையும் உன்னை போல் ஜீவாத்மா தான். ஒரு எறும்பு அனாவசியமாக நசுக்காத, ஒரு நாய் மேலே கல்லை விட்டு எறியாத, ஒரு பூனையை கழுத்தை பிடிச்சி நெரிக்காத, ஒரு குதிரையை அனாவசியமாக சாட்டையால் அடிக்காத, எல்லாம் ஜீவாத்மாக்கள் தானப்பா என்று உணர்த்துவதற்காக தெய்வலோகங்களிலே விலங்குகளும் பறவைகளும் தெய்வீகமாக காட்சியளிக்கின்றன. இந்து மதம் ஒன்றுதான் இந்த கைங்கரியம் பண்ணுது. மற்ற மதங்களையும் விலங்குகள் சொல்லப்பட்டிருக்கின்றன, நான் இல்லைன்னு சொல்லலை. அது மைனாரிட்டி, கொஞ்சம் கொஞ்சம் வரும். இப்படி வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டிங்கிற மாதிரி ரோல் இங்கே தான்.
அடுத்து அந்த விலங்குகளில் என்ன ஒரு எக்ஸ்டெண்ட்டுக்கு அவங்க போயிருக்கிறாங்க. இப்போ நாயாவது நடக்கும், நன்றி காட்டும், வாலாட்டும், பசிக்குதுன்னா ஒரு சவுண்டு கொடுக்கும், எதிரியை கடிக்கும், குறைக்கும், இந்த அறிவெல்லாம் அதுக்கு இருக்குது. ஆனால் ஒரு மீனுக்கு என்ன இருக்குதுங்க? மீனுங்க ஒன்றுக்குள்ள ஆய்களை தண்ணிக்குள்ளே தான் கிடக்கும். மீன், ஆமை, அடுத்து இந்த பன்றி, இவற்றுக்கெல்லாம் பெருமாள் வந்து அந்தஸ்து கொடுக்கணும்னு நினச்சார். மீன் அவதாரம் எடுத்தார், பன்றி வராக அவதாரம் எடுத்தார், ஆமை அவதாரம் எடுத்தார். எதையும் நீங்கள் கேவலமாக நினைக்காதீங்கப்பா, எதுவுமே கேவலம் இல்லை, எல்லாமே சரீரங்கள் தான், பகவான் கொடுத்த கொடை என்று ஜந்துக்களை ஆனர் பண்ணுறதுக்காக எம்பெருமான் அப்படி சரீரங்கள் அவதாரங்கள் எடுத்தான். அடுத்து இப்படி எடுக்கும்போது என்னென்னா, அவற்றை கொன்று தின்னக்கூடிய பழக்கமுள்ள புலால் உணவுக்காரர்கள், தேவைக்கு மேலே கொல்லாதீங்க, ஹிம்சை பண்ணாதீங்க என்று அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அசைவத்தை விடுவதற்கான ஒரு நோக்கத்தை அவர்களுக்கு கொடுப்பதற்காக மறைமுகமாக அப்படி தோற்றங்களை தேவலோகத்தில் வைத்திருக்கிறார். அடுத்து குணங்கள். நீங்கள் சரபோஜி லைப்ரரிக்கு தஞ்சாவூருக்கு போனீங்கன்னா அதில் சில ஏட்டுச்சுவடிகள் பார்க்கலாம். மனிதர்களிலே சில முகங்கள் பூனை முகம் மாதிரி இருக்கும், சில முகங்கள் நாய் முகம் மாதிரி இருக்கும், சில முகம் ஆந்த முகம் மாதிரி இருக்கும். அந்தந்த முகம் உள்ளவர்களுக்கு அந்தந்த குணம் இருக்கும் அப்படின்னு போட்டிருக்கு. சாமுத்திரிகா சாஸ்திரத்தில் அப்படி சொல்லியிருக்கு. ஒவ்வொரு விலங்குக்கும் ஒரு ஒரு குணம் உண்டு. யானைக்கு ஆணவம் உண்டுன்னு சொல்லுவாங்க, சிங்கத்துக்கும் புலிக்கும் வந்து கோபம் உண்டுன்னு சொல்லுவாங்க, நரிக்கு வந்து அடுத்து கெடுக்கக்கூடிய கபடம் உண்டுன்னு சொல்லுவாங்க. அப்போது மனிதனே, நீ சற்று நற்குணங்களிலே பிசகினால் அந்த துர்க்குணம் உள்ள விலங்காக பிறப்பாய், ஜாக்கிரதை, அடுத்த ஜென்மம் உனக்கு அதுதான் என்று மறைமுகமாக எச்சரிப்பதற்கு மனிதனுக்கும் விலங்குக்கும் உள்ள தொடர்பை நினைவூட்டுவதற்காக அப்படி கதைகள் காணப்படுகின்றன. இதையெல்லாம் பார்க்குற போது ஒரு தெய்வத்தை வணங்குகிறவன் என்ன பண்ணுறான்? கருடனை பார்த்துட்டு வெறும் பறவை தான் வாகனம்னு நினைக்கிறது இல்லை. என்ன செய்கிறான்? ஸ்ரீ வைனதேயாய நமக. முதல்ல கருடனுக்கு வணக்கங்கிறான்.
அப்புறம் முருகனை கும்பிட்றவன் முதல்ல மயிலை தானே கும்பிட்றான். அப்போது விலங்குகளையும் பறவைகளையும் தலைவணங்கி மதிக்கக்கூடிய பண்பு இந்து மதம் கற்றுத்தருகிறது. ஒரு குதிரையை அனாவசியமாக ஹிம்சை பண்ணாதீங்க, ஒரு குரங்கை கல்லை விட்டு எறிஞ்சு கொல்லாதீங்க, அது அனுமார் அம்சம் யாது. இன்றைக்கி நீங்கள் பார்க்கலாம், அழகர் கோயில், சோழிங்கபுரம் மாதிரி இடங்களில் அண்டா நிறையா சாதம் சமைச்சு அங்கே இருக்கிற குரங்குகளுக்கு போடுறாங்க. அது அனுமாருக்கு நைவேத்தியங்கிற மாதிரி ஒரு பாவனை. அந்த பக்தி எப்படி அவங்களுக்கு வந்தது? இதனால தான் வந்தது. அப்போ ஒரு இந்துவனுடைய உள்ளம் கடல் போல் பறந்தது. அவன் எல்லா விலங்குகளையும் பறவைகளையும் ஜீவர்களையும் நேசிக்க கற்றுக்கொள்கிறான். அவன் காட்டுகிற அந்த அன்பு, பரந்து விரிந்த அன்பு, அவனுடைய மதம் அவனுக்கு கற்றுக் கொடுத்தது. அதனால இந்த வாகனங்கள் விஷயத்தில் இந்து மதத்தை யாராவது கேலி பண்ணாங்கன்னா நீங்கள் கூசாமல் அஞ்சாமல் அவர்களை அமர்வித்து இதெல்லாம் எடுத்து சொல்லுங்கள். இது பின்னால் ஒரு பெரிய ஃபிலாசபி அடங்கி இருக்குதப்பா என்பதை விளக்குங்கள், நீங்களும் புரிந்து கொள்ளுங்கள். எந்த தெய்வத்தை வணங்குறதுக்கு முன்னால் அந்த தெய்வத்துடைய வாகனத்தை வணங்கணும் முதல்ல. அப்படி தான் இந்து மதம் சொல்லுது. அந்த ஒரு பண்பாடு, ஒரு ஆன்மீக பண்பாடு இந்து மதம் நமக்கு கற்றுத்தருகிறது என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த சனிக்கிழமை சந்திப்போம். ஜெய ஸ்ரீமன் நாராயணன்.